வாழ்க்கையில் உங்களுக்கு பெரியதாக எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்று நினைக்கிறீர்களா? அப்போது இந்த நாளில் மட்டும் கோவிலுக்கு போக மறக்காதீர்கள். ஒவ்வொருவருக்கும் அவர் பிறந்த நட்சத்திரம் இருக்கும். இந்த ஜென்ம நட்சத்திர நாள் என்பது அது நீங்கள் பிறந்த நாள். அது மட்டும் இல்லாமல் மாதம்தோறும் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் ஒரு முறை வரும். அந்த நட்சத்திரத்தன்று நீங்கள் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபாடு செய்து வரங்களை கேட்டால் அந்த வரங்களை இறைவன் கேட்ட உடனே கொடுத்து விடுவார். இது நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. கஷ்டங்கள் தீர மாதம்தோறும் உங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்று நீங்கள் கோவிலுக்கு சென்று உங்கள் பெயர், கோத்திரம், நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். இதை தொடர்ந்து செய்து வந்தாலே வாழ்வில் வரும் பல துன்பங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அடுத்தபடியாக நீங்கள் பிறந்த தமிழ் மாத நட்சத்திரத்தில் தான் பிறந்த நாள் கொண்டாட வேண்டும். அந்த நாளில் உங்களுடைய வீட்டில் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் அல்லது வேறு ஏதாவது ஹோமம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும்.